ஓகே, ஸோ ஜாதகம் எனும் ஒளி விஞ்ஞானம் ரெண்டாவது பாகம் இது. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி தெரிஞ்சிக்க போகிறோம் அப்படின்னா, ராசி கட்டங்கள் அப்படிங்கிறத பற்றி நம்ம புரிஞ்சிக்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி போட்டிருக்காங்க, இதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிக்க முயற்சி பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு முன்னால் நம்ம என்ன பண்ணலாம்னா, நம்மளுடைய மில்கி வேவனுடைய பிக்சரைசேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர கூட்டம், அதாவது மில்கி வே அப்படிங்கிற ஒரு கேலக்ஸி. ஸோ இங்கே தான் நம்ம இருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சூரிய குடும்பம் டென்டேட்டிவாக இந்த புள்ளி தான் சூரிய குடும்பம். இந்த புள்ளிக்குள்ளாரையே நம்மளுடைய எல்லாம் அடங்கும். நம்மளுடைய சூரியன், அதை சுற்றி இருக்கிற 9 கோள்கள், அது எல்லாம் இதுக்குள்ளாரையே அடங்கிரும். ஸோ இங்கேருந்து நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளை சுற்றியும் அப்போ என்ன இருக்கும், இங்கே இருக்கிற எல்லா நட்சத்திரங்களும் தெரியுமா? அதில் சில நட்சத்திர கூட்டங்கள் இருக்குது. இதுதான் நம்ம பூமின்னு வச்சுக்கலாம். இது வந்து நம்மளுடைய சூரிய குடும்பம். அதில் நம்ம ஏதோ ஒரு சின்ன கண்ணுக்கே தெரியாத ஒரு கோள் தான் வந்து நம்மளுடைய பூமி. அங்கேருந்து பார்க்கும்போது வானத்தில் நிறைய நட்சத்திரங்கள் தெரியுது. ஆனால் சில இடத்துல மட்டும் பளிர்னு ஒரு நட்சத்திர கூட்டங்கள் தெரியுது. இங்கே ஒரு நட்சத்திர கூட்டம், இங்கே ஒரு நட்சத்திர கூட்டம், இங்கே ஒரு நட்சத்திர கூட்டம், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நட்சத்திர கூட்டங்கள் இருக்குது. ஸோ நம்மளுடைய மூமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே ஒரு ரவுண்டு அடிச்சுக்கிட்டே தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இது ரொட்டேஷன் ஆகிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் சூரியன் நம்மளை சுற்றி கோள்கள் எல்லாமே சுற்றிக்கிட்டு இருக்கு. ஆனால் நம்மளுடைய பொசிஷன்ல இருந்து பார்க்கும்போது இந்த ஸ்டார்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப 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 மெதுவாக சுற்றுற மாதிரி இருக்கும். ஏன்னா இது அவ்வளோ டிஸ்டன்ஸில் இருக்குது, ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்குது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பூமியிலிருந்து பார்க்கும்போது இந்த நட்சத்திர கூட்டங்கள் எப்பவுமே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி தான் நமக்கு தோணும். ஸோ இது மெயின் பாயிண்ட். ஸோ அப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா அது ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்குது. இதுக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. பட் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நேரத்தை கரெக்டாக கணிக்கணுங்கிறதுக்காக கிரீன்விச் மீன் டைம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி இந்த இடத்துல பாருங்கள், ஒரு ரெட் கலரில் ஒரு லைன் இருக்குது, இங்கே ஒரு லைன் இருக்குது. இந்த லைனை என்னன்னு சொல்கிறோன்னா கிரீன்விச் மெரிடியன் லைன் அப்படின்னு சொல்கிறோம். இதுதான் பூமியினுடைய ஆரம்ப புள்ளியாக வச்சுக்கலாம். ஏன் அப்படின்னா அதுக்கு நேராக பாருங்கள் இங்கிலாந்து இருக்குது. ஸோ இங்கிலாந்துக்காரன் தான் என்ன பண்ணான், இந்த உலகத்தையே ஆண்டுகிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய பாயிண்ட்டை ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக வச்சுக்கிட்டு இந்த உலகம் முழுசுக்கும் டைமிங்கை கொடுத்தாங்க. அது இன்னைக்கு தேதி வரைக்கும் அப்படியே செட் ஆயிடுச்சு. ஆனால் பூமியில் கோடும் கிடையாது, அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டும் கிடையாது.
ஸோ இது எதுக்காக அப்படின்னா, ஏதோ ஒரு பாயிண்ட் இருந்தால் தான் அதை பேஸ் பண்ணி மற்ற ஊர்கள்லாம் எவ்வளோ தூரத்தில் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கரெக்டாக கண்டுபிடிக்க முடியும். ஸோ இதன் மூலமாக தான் இந்த லேட்டிடியூட் லாங்கிடியூடை வச்சு ஸோ ஒவ்வொரு லொக்கேஷனும் இந்த உலக பூமியில் எந்த லொக்கேஷனில் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம எக்ஸாக்டாக கண்டுபிடிக்க முடிஞ்சுது. ஓகே, இந்த ரெண்டினுடைய காம்பினேஷன் தான் என்ன அப்படின்னா இந்த கட்டம். ஓகே, எப்படி இப்போது இந்த சென்டரில் ஒரு கட்டம் இருக்குது பாருங்க, இதை பூமி அப்படின்னு வச்சுக்கிறோம். இதை சுற்றியும் இருக்கிற கட்டங்கள் என்ன அப்படின்னா இது எதுவுமே இல்லை, சும்மா கட்டம். அதாவது இது எதை ரெப்ரசன்ட் பண்ணுது அப்படின்னா ஜஸ்ட் எம்டி ஸ்பேஸை ரெப்ரசன்ட் பண்ணுது. எம்டி ஸ்பேஸை ரெப்ரசன்ட் பண்ணுது. இது எதையுமே வேற எதையும் குறிக்கல, எம்டி ஸ்பேஸ் அவ்வளோதான். ஆகாயத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரவுண்ட் ரவுண்டாலாம் கண்ணுக்கு தெரியிற மாதிரி எதுவுமே கோடுகள் கிடையாது, எல்லாமே எம்டி ஸ்பேஸ்லாம் அங்கங்கே மிதந்துக்கிட்டு இருக்கு ஒவ்வொரு கிரகங்களும். அப்படி இருக்கும்போது இந்த கட்டங்களை எதுக்காக போட்டாங்கன்னா, இது வந்து எப்படி லேட்டிடியூட் லாஞ்சிடியூட் அப்படின்னு சொல்லி நம்ம பிரித்ததுனால நமக்கு எக்ஸாக்டாக பூமியில் ஒரு பொசிஷனை நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சதோ அதே மாதிரி இந்த கட்டங்களை ஜஸ்ட் ஒரு இமேஜினரி லைனை உருவாக்குனாங்க. ஏன்னா இது என்னன்னா, பூமி இருக்குது அப்படின்னா பூமியை சுற்றி கண்டிப்பாக எம்டி ஸ்பேஸில் ஏதோ ஒரு கிரகமோ ஏதோ ஒன்று இருக்கலாம் இல்லைங்களா, அதுதான் இது. ஸோ அப்போது இதுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட்டுன்னு எதுவுமே கிடையாது. இந்த பூமியை சுற்றி வானமண்டலத்தை பார்த்தோம்னா எல்லாமே எம்டி ஸ்பேஸு. இதுக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் என்ன? எதுவுமே கிடையாது. அப்போ தான் என்ன பண்ணாங்க, இந்த தூரத்தில் இருந்த நட்சத்திர கூட்டங்களை பார்த்தாங்க. பூமியிலேருந்து பார்க்கும்போது அங்கங்கே பார்த்தீங்கன்னா நட்சத்திர கூட்டங்கள் இருந்தது. இதில் ஏகப்பட்ட நட்சத்திர கூட்டங்கள் இருக்குது. அதில் ஒரு 27 நட்சத்திர கூட்டங்கள் மட்டும் எடுத்துக்கிட்டாங்க. 27 நம்பர் ஆஃப் நட்சத்திர கூட்டங்களை எடுத்துக்கிட்டாங்க. அதை பேஸ் பண்ணி, ஏன்னா பூமியிலிருந்து பார்க்கும்போது இந்த நட்சத்திர கூட்டங்கள் அப்படியே ஸ்டேஷனரியாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ தூரத்தில் இருக்குது. அப்போது இதை ஒரு நட்சத்திர கூட்டம் அப்படின்னு வச்சுக்கிட்டாங்க. இதுக்கு அடுத்தது ஒரு நட்சத்திர கூட்டம் இருக்குது, இதுக்கு அடுத்தது ஒரு நட்சத்திர கூட்டம் இருக்குது. அப்போது இந்த ஸ்டார்டிங் பாயிண்ட் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திர கூட்டம் எப்போவுமே பூமியிலிருந்து பார்த்தோம்னா அந்த டைரக்ஷனில் பார்த்தோம்னா அது அங்கேயே தான் இருந்துச்சு. அப்போ அதை எப்படி கிரீன்விச் மீன் டைம் அப்படின்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி அந்த ஸ்டார்டிங் பாயிண்ட்டை நம்ம ஒரு பாயிண்ட்டாக வச்சுக்கிட்டோம். அப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டை வச்சுக்கிட்டோம். அந்த நட்சத்திர கூட்டங்களை பேஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கிட்டோம், ஒவ்வொரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டை வச்சுக்கிட்டோம். ஸோ இது மொத்த சுற்றளவு பார்த்தீங்கன்னா 360 டிகிரின்னு நம்ம சொல்லலாம் இல்லைங்களா. ஒரு ரவுண்ட் அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன், அது என்னன்னு சொல்கிறோம், 360 டிகிரின்னு சொல்கிறோம். அப்போது இதை வந்து 12ஆக பிரித்து ஒவ்வொன்றையும் 30 டிகிரியாக பிரித்தாங்க.
அந்த 30 டிகிரி ஆங்கிளில் என்னென்ன நட்சத்திர கூட்டங்கள் இருந்ததோ அதுக்கு ஒரு ஷேப்பாக தெரிகிற மாதிரி இருந்தது. ஸோ அதை என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த இந்த ஒவ்வொரு கட்டத்துக்கும் அந்த ஷேப் என்ன தெரியுதோ அதுக்கு உண்டான பேரை கொடுத்தாங்க. ஸோ இப்போ இங்கே இருக்கிற நட்சத்திர கூட்டங்கள்லாம் ஒட்டுக்கா சேர்த்து அப்படி பார்க்கும்போது ஒரு ஆட்டுக்குட்டி மாதிரி தெரியுது. உடனே என்ன சொன்னாங்க, இதை மேஷம் அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இதுக்கு இந்த 30 டிகிரிக்குள்ளார இருக்கிற நட்சத்திர கூட்டங்கள்லாம் பார்த்தா அது வந்து ரிஷபம், ஒரு காளை மாடு மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போது இந்த ஒவ்வொரு கட்டத்துக்கும் அது ரொம்ப தொலைவில் என்னென்ன நட்சத்திர கூட்டங்கள் இருந்தது, அதனுடைய அப்பியரன்ஸ் எப்படி இருந்ததோ அதை பேஸ் பண்ணி இந்த ஒவ்வொரு கட்டத்துக்கும் பேர் கொடுத்தாங்க. அப்போ இது மிதுனம், இது கடகம், இது சிம்மம், இது பார்த்தீங்க அப்படின்னா கன்னி, இது வந்து துலாம், இது பார்த்தீங்க அப்படின்னா விருச்சிகம், இது பார்த்தீங்க அப்படின்னா தனுசு, இது மகரம், அதுக்கப்புறம் கும்பம், அதுக்கப்புறம் மீனம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஏரியாவில் இருக்கிற தூரத்தில் தெரிகிற நட்சத்திரங்கள் என்ன ஷேப்பில் தெரிஞ்சதோ அதை பேஸ் பண்ணி இந்த ஒவ்வொன்றையும் பிரித்து அதுக்கு வந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் பேர் கொடுத்தாங்க. இதுதான் முதல்ல நம்ம செஞ்சிருக்கிற ஒரு விஷயம். ஸோ அப்போது இந்த ஒவ்வொரு கட்டமும் எதை ரெப்ரசன்ட் பண்ணுதுன்னா ஒரு எம்டி ஸ்பேஸ். இந்த எம்டி ஸ்பேஸுக்கு நேராக தெரிகிற நட்சத்திர கூட்டங்கள், அந்த நட்சத்திர கூட்டங்களுக்கு ஏதோ ஒரு பேர் கொடுத்து அது என்ன பண்ணாங்கன்னா அந்த கட்டங்களை ரெப்ரசன்ட் பண்ணாங்க. ஸோ இன்னைக்கு இது நமக்கு போதும். மீதி இதனுடைய எக்ஸ்பேன்ஷனை நாளைக்கு நம்ம பார்க்கலாம். ஸோ மீன் டைம் நீங்கள் இந்த பிளேலிஸ்ட்டுக்கு போயிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்ஸை போடுங்க. நன்றி.